முதல்ல அல்லாஹுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். என்ன இந்த சைக்காலஜி ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் கட்டாயம் நான் ஒரு விஷயம் கடைசியா லாஸ்ட் பதிவு செய்கிறேன். இதை வேற மாதிரி ஒரு கண்ணோட்டத்துல எங்க சமூகம் பார்க்குது. நான் இங்க வந்த டைம் வந்து நிறைய டாக்டர்ஸ்மாரோட பேசினேன் இந்த ஃபீல்ட் சம்பந்தமா. பேசக்கூடிய நேரத்துல எல்லா அப்டேட்டும் வந்த காரணம் வந்து இந்த சமூகத்துல இப்ப ஈஸ்டர்னை பொறுத்த வரைக்கும், முதல்ல குறிப்பா நம்மளோட சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த சைக்காலஜி ஃபீல்டுடைய அறிவு இல்லை. எப்படி பாக்குறாங்கன்னா இது ஒரு பைத்தியத்துக்கு வைத்தியம் செய்யறங்கிற மாதிரியான ஒரு கன்செப்ட் தான் நம்மளோட ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் இருக்குது. ரைட்? அப்ப இங்க வார போறது வந்து மென்டலி பைத்தியக்காராக்கள் தான் இங்க வரணும் போல என்ற ஒரு சுச்சுவேஷன் இல்லை. அது ஒரு வெக்கமாக ஒரு கூச்சமாக பாக்குறாங்க. பட் சைக்காலஜி அது இல்லை. ஏண்ட வாழ்க்கையை நான் சந்தோஷமா ஹாப்பியா வச்சுக்கொள்றது எப்படி, ஏண்ட ஸ்ட்ரெஸ் எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை நான் எப்படி கையாளலாம், எப்படி சால்வ் பண்ணலாம், ஏண்ட ரிலேஷன்ஷிப்பை நான் எப்படி மெயின்டைன் பண்ணலாம், இதுக்குரிய வழி அது ஒரு சைடு இருக்குது. யாரா ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிறாங்க, யோசனை எடுக்கிறாங்க, ஒரு டிசிஷன் எடுக்க இல்லாம ஆகிக்குது, ரெண்டுமே கஷ்டமாகிக்குது, என்னத்தை நான் முடிவு செய்யறேன்னு தெரியாது. அவர் ஆலோசனைக்காண்டி வரலாம், போகலாம். பிசிக்கல் இஷ்யூஸ் மாதிரியான ஒரு சப்ஜெக்டா மென்டல் இஷ்யூஸ், நோய்கள், யோசனை அதிகமா யோசிச்சு கொண்டிருக்கிறாரு, தாராளமா வரலாம், பேசலாம், மனம் விட்டு பேசலாம், நிறைய தெரப்பி செய்யுது. நாங்க எங்களோட சமூகம் பிரச்சனையோட வாழுது. எங்க போறதுன்னு தெரியா, யாரை சந்திக்கிறேன்னு தெரியா, எப்படி சொல்யூஷன் எடுக்கிறதுன்னு தெரியாது. ஆனா டெப்லெட்டோட காலமெல்லாம் தூக்கம் இல்ல, தூக்கம் இல்ல, தூக்கம் இல்ல, டெப்லெட்டோட சமூகம் வாழுது. ஆமா, பிரச்சனை எங்கன்னு கேட்டா இருக்கக்கூடிய யோசனை, சிக்கல்கள். பட் அந்த பிரச்சனையை, சிக்கலை, யோசனை இல்லாம ஆக்கிட்ட மட்டும் அந்த டெப்லெட்டுடைய தேவை இல்லை. பட் அந்த பிரச்சனையை இல்லாம ஆக்குறதுக்கு ரெடி இல்லை. அது தெரியாது, மக்கள் பாவம் தெரியாது, எங்க போகணும் என்ன செய்யணும்னு தெரியாது. அப்ப இப்படியான சுச்சுவேஷன் தான் நிக்குது. இப்போ உலமாக்கள் கட்டாயம் உங்களோட பங்களிப்பு இன்ஸ்டியூட்டை பொறுத்தவரைக்கும் கட்டாயம் தேவை. உங்களோட வருகைகள் அனைத்துக்கும் அல்லாஹ் தாலா பொருந்தி கொள்ளணும். மேலான எங்களை உங்களை கொண்டு முழு உம்மத்துக்கும் அல்லாஹ் தாலா பிரயோசனப்படுத்தணும். ஊழியத்தை சரியான முறையில நிறைவேற்றியவர்களாக நானும் நீங்களும் ஆகணும் என்ற பிரார்த்தனையோட முடிச்சு கொள்றேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.